சின்ன கவுண்டர் படம் எடுக்கணும்னு முடிவாயிருச்சு. நம்ம captain ஐயாவுக்கு படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இயக்குனர் ஆர் we Udhayakumar மேல நம்பிக்கையே இல்லையா. நண்பர் ராவுத்தர்ட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அப்படி என்ன சொல்லி வருத்தப்பட்டாரு? அந்த படத்துல அவரோட முடி அலங்காரம் எப்படியெல்லாம் அவர் முடிய மாத்தினாங்க அப்படின்றத பத்தி இயக்குனர் ஆர் we R Udayakumar அவரே சொல்றாரு, கேளு.
அந்த கதாபாத்திரத்தை எக்ஸ்ட்ராடினரியா கொண்டு வந்து சேர்த்தது captain அவர் தான். அவருடைய கண் அழகும் அவருடைய புன்னகையும், அவருக்கு அடங்காத எனக்கு அடங்காத ஒரே விஷயம் அவர்கிட்ட அந்த தலைமுடி தான். அதை அடக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க. ஐயோ, அது என்ன போட்டாலும் முடி அப்படி நிக்கும். அப்படி நம்ம இதை கொஞ்சம் இந்த முடியை அடக்கி காட்டுறேன் அப்படி, அது வணங்கா முடி அப்படிம்பாரு அவரு. நான் வணங்க வணங்க வச்சு காட்டுட்டுமாண்ணா, அது ஒன்னும் பண்ண முடியாது நீ போ
captain ஐயாவோட முடி வணங்கவே இல்லையா. அதாவது வணங்கா முடியா இருந்துச்சா அந்த முடி. அந்த முடியை எப்படி வணங்க வச்சாரு அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும் போல ஆர் we Udhayakumar sir சொல்றாரு, கேளுங்க.
அப்படிம்பாரு. அப்புறம் ஐடியா பண்ணி ஜெல்லெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு துணியை கட்டி விட்டு அப்படி ஒரு ஒன் ஹவர் அப்படி கொஞ்ச நேரம் இருக்கும். அப்புறம் திரும்பி ஜெல்லோட இப்படி டங்குன்னு எந்திரிச்சு நின்றும். என்னடா பண்றது இந்த மனுஷனை அப்படின்னு. அதுக்கப்புறம் நல்லா தலைக்கு குளிக்க வச்சுட்டு விளக்கெண்ணெய் இருக்குல்ல, அதை எடுத்து ஃபுல்லா நல்லா அழகா லைட்டா தடவி விட்டு அப்படி வச்சு கட்டணும் பாருங்க. இந்த விளக்கெண்ணெய்க்கு அடங்கு சேர்ந்தது. அப்புறம் நார்மலாவே வந்து கூட அவர் வரும்போதே, இது நல்லா இருக்குப்பா அப்படிம்பாரு. முதல்ல திட்டிட்டே இருப்பாரு, என் முடிவே நாசம் பண்ணிட்டான் அப்படிப்பாரு. என்ன நான் ரொம்ப செல்லமா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருப்போம்.
இயக்குனர் ஆர் we Udhayakumar மேல நம்ம captain ஐயாவுக்கு நம்பிக்கையே இல்லையா. சின்ன கவுண்டர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன இப்படி படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் ராவுத்தர்ட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. என்னன்றத நம்ம ஆர் we Udhayakumar sir சொல்றாரு, கேளுங்க.
டோட்டலா மாத்தி வெறும் கொடைக்கு கீழே இவரை நடத்து போட்டு இப்படி இப்படின்னு கையை மாத்தி போச்சுடா இந்த படத்துல நம்மளை அவுட்ரா, இந்த உதய் நம்மளை காலி பண்ண போறான்டான்ற மாதிரி ஆரம்பிச்சார். அப்புறம் ராவுத்தர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார் எனக்கு. இது பாருடா, நீ எதுவுமே பேசாதடா, உதய் என்னமோ செய்யுது, நீ நம்பு, நீ இல்ல ஊமை விழிகள்ல அந்த மாதிரி உதய் நம்பு, அவன் ஏதோ வேற உன்னை ஏதோ திங்க் பண்றான்டா, அது ஏன்டா நீ கெடுக்கிற, சரி சரி நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவீங்களே அப்படின்னு.